இந்தியாவில் திருமணம் என்பது திருவிழா போன்று கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சி. புதிய உறவினர்களை வரவேற்கும் விதமாக உற்றார் உறவினர் முன்னிலையில் தொடங்குவது வழக்கம். அத்தகைய திருமண பந்தத்தை ஆயுள் வரை தொடரும் மரபுள்ள போது யாரும் விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். இந்நிலையில் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றதை இளைஞர் ஒருவர் கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர் மஞ்சித். இவருக்கு கோமல் என்ற பெண்ணுக்கும் 2020ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி சண்டை வந்துள்ளது. இதனால் மஞ்சித் தனது மனைவியிடம் விவாகரத்து பெறவும் முடிவு செய்துள்ளார். இதனால் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து இன்று விவாகரத்து பெற்றுள்ளனர். இதை கொண்டாடும் வகையில் பேனர் அடித்து மனைவியின் உருவ பொம்மையை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். இந்த புகைப்படத்தை மஞ்சித் இணையத்தில் பதிவிட்டுள்ளார். இது வைரலானதை தொடர்ந்து இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.